எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதை நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பணத்தை வசியம் பண்ணி நம்மிடம் இழுக்கலாம், யாரையும் வசியம் செய்யலாம், பிறந்த பிரிந்தவர்களை சுலபமாக வசியம் செய்யலாம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். கடன் கடன் பட்டார் நெஞ்சம்போல் கலங்கினார் இலங்கை வேந்தன். கடன் பிரச்சனை கழுத்தை நெருக்கிது, அக்கம் பக்கம் பிரச்சனை. இப்போ ஒரு ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு நல்ல ஒரு டீப்பாக பேசிக்கிட்டு இருப்போம், திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை சச்சரவு வந்து பிரிஞ்சிருவாங்க அவங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் இது செய்யலாம். ரெண்டாவது, பணத்தை வசியம் பண்ணுறோம். பணத்தை வசியம் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு சூட்சமம் இது. இது வந்து அருமையான தாந்திரிகம், அருமையான சூட்சமம். இதை செய்யறதுனால நம்மளுக்கு ஏதாவது தவறு வந்துருமா, நம்ம குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படிலாம் நீங்கள் நினைக்கவே தேவையில்லை. இந்த வெற்றிலைக்கு அவ்வளோ மகத்துவம் உண்டு. இந்த வெற்றிலை எந்த மாதிரி செய்யணும், என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். இதுக்கான டைம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரம் வேணாலும் செய்யலாம். நீங்கள் இப்போ இந்த வீடியோவை எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்போ நீங்கள் செய்யுங்க. வெற்றிலைக்கு எப்பவுமே என்ன பண்ணும், என்ன ஒரு தன்மைனா வெற்றி மேல் வெற்றிலை, அப் வெற்றி மேல் வெற்றி அப்படின்ற மாதிரி வெற்றி கிடைக்கும். இந்த வெற்றிலையில் நம்ம இதை செய்யும் பொழுது அதற்கு ஒரு மண் அகல் விளக்கு நான் எடுத்திருக்கேன். சரி, பிரிந்தவர்களை கூட ஒன்று சேர்க்கும், வசியம் செய்யும் அவங்கள. இதை நம்ம ஒரு வெற்றிலையோட ஒரு வெற்றிலை சேரும் பொழுது என்ன ஆகும்னா, நம்ம என்ன எழுதி நம்ம அதில் வைக்கிறோமோ அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் வீடியோவில். அதனால தான் செய்முறை விளக்கமாக போடணும், பிள்ளைங்களுக்கு டவுட் இருந்தாலும் அதில் பார்த்தாவது கொஞ்சம் தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னு. இது இது நம்மளுக்கு வந்து ஒரு சில இடத்துல போயிட்டு இந்த சூனியம் வைக்கிறது, வைப்பு வைக்கிறது, இந்த மாதிரிலாம் தயவு செய்து யாருக்காவது அந்த மாதிரிலாம் பண்ணிடாதீங்க. அது இப்போதைக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும், ஆனால் பின்னாடி அது திரும்பி பூமராங் மாதிரி நம்மளையே அடிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் ஒரு கோயிலுக்கு போய் கும்பிடலாம், என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்போ ஒரு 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 பிள்ளையோ ஒரு பொண்ணோ சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கள மாற்றி பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க, அவங்க மனசை மாற்றிடுவாங்க. அப்போ அந்த பிள்ளைங்களை வசியம் பண்ணுறதுக்கு இதை பண்ணலாம். சொல் பேச்சு கேட்காத பிள்ளைங்களுக்கும் இது செய்யலாம். கடவுளை கூட வசியம் பண்ணலாம், தெய்வத்தை வசியம் பண்ணலாம். அது ஒரு விஷயம். தெய்வத்தையே நம்ம வசியம் பண்ண முடியுமான்னு நீங்கள் நினைக்காதீங்க, நல்லதே நடக்கும். தெய்வம் நம்மக்கிட்ட வசியமாகணும்னு நம்ம நினைக்கிறது தவறே கிடையாது. நம்ம சொல்லுவோம்ல, ரொம்ப அதீத அன்பாயிட்டா ஆத்தால அம்மாவை மகாலட்சுமியெல்லாம் அவள் இவள் தான் நம்ம பேசுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அவ்வளோ ஒரு அதீத அன்பு வந்தால் மட்டும் அந்த மாதிரி பேச்சு வரும் நமக்கு. இப்போது நான் மண் அகல் விளக்கு எடுத்திருக்கேன் இல்லைங்களா? எப்பவுமே மண் அகல் விளக்கு எப்பவுமே ஒரு விளக்கு நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி. அடுத்தது ஒரு வசம்பு. இப்போ மண் அகல் விளக்கு ஏற்றி வைங்க. இந்த விளக்கில் தான் இதை நம்ம செய்யணும். அப்படி இல்லை நம்ம வீட்டில், ஏன்னா வேற்று மதத்தினர் கூட இதை நம்ம செய்யலாம், அதனால் சொல்ல வரேன். இப்போ வெற்றிலை ரெண்டு வெற்றிலை கொஞ்சம் பெரிய பெரிய வெற்றிலையாக பார்த்து ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கோங்க. முதல்ல வசம்பு எடுத்துக்கோங்க. அடுத்தது நல்லெண்ணெய் விளக்கு, முக்கியம் தேவை நல்லெண்ணெய் விளக்கு. ரெண்டு வெற்றிலை எடுத்துக்கோங்க. ரெண்டு வெற்றிலைக்கு நீங்கள் அது எந்த வெத்தலையாக வேணாலும் இருக்கலாம், இதுதான் அதுதான் கிடையாது.
சில பேர் கருப்பு வெத்தலைன்னு சொல்லுவாங்க, சில பேர் பச்சை வெத்தலைன்னுவாங்க, சில பேர் வெள்ளை வெத்தலைன்னுவாங்க. அதனால் எந்த வெற்றிலை வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த வசம்பு முக்கியம். ஏன்னா பிள்ளை வளர்ப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் பேர் சொல்லாததுன்னு புதுசாகவே வாங்கிட்டு வந்து செஞ்சால் கூட ரொம்ப நல்லது. அந்த பணம் தான் எனக்கு பிரச்சனை, என்னுடைய சொந்த பந்தம் தான் எனக்கு பிரச்சனை, எனக்கு அவங்க எனக்கு இல்லை என்னுடைய கணவர் என்கிட்ட வரணும். சில பேர் நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்குறீங்க, அம்மா என்னுடைய மாமியாரே என் கணவரை பிரிச்சுட்டாங்க, என்னுடைய சொந்த பந்தமே என் கணவரை என்னிட்டேருந்து பிரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது மனசு வேதனையாக இருக்கும். அவர் வரணும், உங்ககிட்ட வந்து சேரணும், என் பிள்ளை என்கிட்ட வந்து சேரணும், என் பிள்ளை என்னோட வசியமாக வேண்டும், என் பெண் என்னிடம் வசியமாக, நான் சொல்கிறத கேட்க மாட்றாங்க, வேற ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றவங்க கூட இதை நீங்கள் செய்யலாம். நான் சொல்கிற மாதிரி அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் தடவிக்கோங்க, வசம்பை சூடுபடுத்திக்கோங்க, நல்லா சுட்டுடுங்க. அது வசம்பு எரிய ஆரம்பிக்கும், நல்லாவே எரியும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்லா எரிய ஆரம்பிக்கும். அந்த மாதிரி கணவனை பிரிஞ்சவங்களாகட்டும், குழந்தைங்களை பிரிஞ்சவங்களாகட்டும், சில பேர் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப அதீத அன்பாக இருப்போம், பேரன் பேத்திங்க மேலே கூட ரொம்ப அதீத அன்பு வச்சுருப்போம். திடீர்னு பார்த்தா அவங்கள பிரித்து எங்கேயாவது கூட்டுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அதுக்கு அவங்களுக்கு ஒரு மாற்று. இப்போ அந்த பிள்ளைய பிரித்து நம்ம கூட்டு வரணுன்ற அவசியம் இல்லை, அதுக்கு அந்த மாதிரி ஆகாது, நல்லதே நடக்கும். அவங்க திடீர்னு நம்ம ஊர் பக்கம் வர மாதிரி இருப்பாங்க, நம்ம வீட்டுக்கிட்ட சேர்ற மாதிரி இருப்பாங்க. இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு பிரச்சனை பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள கூட நம்மளை பார்த்தாலே ஒரு மாதிரி வெள்ளெதிராக பார்ப்பாங்க. அப்படியே அவங்க மூஞ்சில் மூச்சிட்டு போனால் நம்மளுக்கு கெட்டது நடக்குன்ற மாதிரி எல்லாரும் அப்படி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொழுதுன்னு நினைக்காதீங்க, எல்லாருமே நல்லவங்கன்னு நம்ம நினச்சோம்னா சொல்லுவாங்க இல்லைங்களா, ராமர் கண்ணுக்கு எல்லாருமே ராமராக தெரிஞ்சாங்க, ராவணன் கண்ணுக்கு எல்லாருமே ராவணனாக தெரிஞ்சாங்கன்ற மாதிரி நம்ம நல்லா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய கண்ணுக்கு எல்லாருமே நல்லவங்களாக தான் தெரிவாங்க. அந்த மாதிரி வசம்பை வந்து நல்லா சுட்டுக்கிட்டோம். சுட்ட உடனே அது என்ன பண்ணும், நெருப்பாக இருக்கும். அந்த நெருப்பை என்ன பண்ணும், ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து அதை அணைச்சிடணும். லைட்டாக தண்ணியில் வைக்க வைக்கணும் அது, ஏன்னா அப்போ தான் அது அணையும். அதுக்காக தான் அந்த தண்ணியில் வைக்கிறோம். ஏன்னா ஆற விடுறதை விட தண்ணியில் வச்சு வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வசம்பை இன்னும் கூட சுட்டுக்கோங்க. ஏன்னா நான் கொஞ்சம் வீடியோக்காக நானும் எவ்வளோ சுருக்கி எடுக்கலான்னு தான் பார்க்குறேன், அது அவ்வளோ தூரம் போகுது. இந்த அந்த வசம்பை நல்லா சுட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் கறி நிறைய நல்லா கிடைக்கும். நல்லா சுட்டுக்கிட்டு நான் சொல்கிற மாதிரி விளக்கு ஆ விளக்கு என்ன பண்ணுன்னா வடக்கு பார்த்து ஏற்றலாம், கிழக்கு பார்த்து ஏற்றலாம் விளக்கு, சரிங்களா? இப்போ வெற்றிலை நான் இது நல்லா அலம்பி நல்லா அலசி வச்சுருக்கேன், வாஷ் பண்ணிட்டேன் வெற்றிலையை. அதில் அந்த நுனியை கிள்ளிடுவோம், காம்பையும் கிள்ளிடுவோம். எப்பவுமே இது ரெண்டுமே இல்லாமல் தான் பூஜைக்கு படைக்கும் பொழுது அப்படியே கூட சிலர் வைப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது என்னென்னா, அந்த காம்பும் இந்த நுனி இல்லாமல் வச்சா ரொம்ப நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. எடுத்துட்டு இந்த முன் நுனியை கிள்ளிட்டு வைப்போம், வைக்கலாம்.
அதை விட இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வெற்றிலையை வதங்க விடக்கூடாது. இப்போ கூட இதை நீங்கள் செய்கிறீங்களா, ஒரு நாள் தான் அது வெற்றிலை வதங்கிறதுக்குள்ளே அதை நம்ம எடுத்துடணும். இப்போ நீங்கள் இது யார் பேர், பணம் தான் எனக்கு வேண்டுமா, காசு தான் முக்கியமா, நான் இப்போ தெய்வத்தின் பேர் தான் எழுதுகிறேன், உங்களுக்கு யார் பேர் எழுதணும்? இப்போ நீங்கள் இதில் வந்து என்ன வேணுமோ ஃபஸ்ட்டு வெற்றிலையில் யார் உங்களுக்கு வசியமாக வேண்டும், பணம் வசியமாகணுமா, இல்லை இவங்க ம அந்த என்னுடைய சொந்தக்காரவங்க அந்த மாதிரி இருக்காங்களா, மகன் பிள்ளை அந்த மாதிரி, அவன் கணவன் மனைவி அவங்க வசியமாகணுமா, அந்த மாதிரி யார் பேர் வேணாலும் அந்த வெற்றிலையில் நீங்கள் எழுதிடணும். முக்கியமாக அதுதான் முக்கியம். அதை வந்து நீங்கள் இந்த வசம்பில் எழுதும்பொழுது என்ன ஆகும்னா, ஏன் அது வந்து சூட்டோடு வைக்கக்கூடாது, வெற்றிலை ஓட்டை போட்டுக்கும். அதனால் அந்த தண்ணியில் நல்லா நான் இப்போ கொஞ்சம் வீடியோ எடுக்கிறதுனால அப்படி அப்படியே நான் எழுதுறதுனால கொஞ்சம் பளிச்சுன்னு வரல. நீங்கள் முன்னாடியே கூட இதை இந்த மாதிரி வசம்பை சுட்டு இந்த மாதிரி எழுதுனா கூட ரொம்ப நல்லது. இதை மாதிரி எழுதிக்கோங்க. நான் சிவன்னு எழுதுகிறேன், நீங்கள் என்ன எழுதணுமோ உங்களோட இஷ்டம். நான் வந்து ஏ ஈஸ்வரனோட பேரை ஃபுல்லாக எழுத வெற்றிலையில் இடம் பத்தலை, சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கூட எழுதலாம். இதை நல்லா பொறுமையாக இன்னும் சூடு பண்ணி, நான் வீடியோக்காக என்னால் ரொம்ப அதை மாதிரி சூடு பண்ணி உடனே எழுதி காட்டணும் இல்லைங்களா, அதனால் இப்படி பண்ணுறேன். இதை எழுதிட்டு இப்போ பணத்துக்கு பணம் தான் முக்கியம். நகை நகை என்னிடம் வசியமாக வேண்டும், நகைகள் சேர வேண்டும், தங்கம் சேர வேண்டும். தங்கத்தை எழுதுங்க, தங்கம்னு பேர் எழுதுங்க. தங்கம்னு எழுதி இன்னொரு வெற்றிலை இருக்கு இல்லைங்களா, அந்த வெற்றிலை உங்கள் பேர் எழுத வேண்டும். இது வந்து நாலு பேர் அஞ்சு பேருன்னா ஒருத்தொருத்தருக்கு ஒரு ஒரு வெ ரெண்டு வெற்றிலை தான் செய்யணும். இதில் வந்து நம்ம பேரை எழுதிடணும். யாருக்கு வசியமாக வேண்டும்? இப்போ என் பேர் வந்து தமிழ்ச்செல்வி, என் பேரை அதில் எழுதிடணும். அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அதில் எழுதி அழகாக சுருட்டணும். இதை வந்து நீங்கள் மனசார சாமியறையில் உட்காந்தும் செய்யலாம், இல்லை நீங்கள் சமையலறையில் உட்காந்தும் செய்யலாம். சமையலறையில் உட்காந்து ஆனால் இது இந்த இந்த வெற்றிலை எங்கே வைக்கணுன்றது தான் நம்மளுக்கு இப்போ ஐ ஐதீகமே. அதில் இந்த மாதிரி சுருட்டிக்கணும். சுருட்டி எப்பவுமே கீழேருந்து மேலே தான் சுருட்டணும் இல்லைங்களா, அப்படி தான் சுருட்டணும். எந்த ஒரு விஷயமே கீழேருந்து மேலே தான், எது ஒன்றுமே மேலே கொண்டு வரணும். என் குடும்பம் நல்லா மேல் நோக்கி செல்ல வேண்டும், மேலும் மேலும் நன்றாக இருக்க வேண்டும், அப்படி தான் நினைக்கணும். இந்த மாதிரி சுருட்டி நான் வந்து நீங்கள் மஞ்சள் நூலில் கூட கட்டலாம். நான் இப்போதைக்கு வெள்ளை நூலில் கட்டியிருக்கிறேன். அது மேலே ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. எந்த சுவாமி கிட்ட வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அம்மன், எந்த அம்மனாக வேணாலும் இருக்கலாம். காமாட்சி அம்மனாக இருக்கலாம், துர்காதேவியாக இருக்க, எந்த த எந்த தெய்வம் உங்கள் வீட்டில் அம்மனாக இருக்கிறாங்களோ அவங்க காலடியில், அது அம்மன் இல்லையா லக்ஷ்மி தேவி காலடியில் இதை வச்சுருங்க. லக்ஷ்மி படத்துக்கு கீழே இதை நீங்கள் வச்சுருங்க. அதை வச்சுட்டு நீங்கள் கம்முன்னு இருந்துருங்க. இப்போ வாரம் வாரம் ஒரு தடவை இதை மாரி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்தும் வசியமாகும், நல்லதே நடக்கும். அப்புறம் அந்த வெற்றிலை என்ன பண்ணணும்னு கேட்பீங்க. இந்த வெற்றிலையே நம்ம கால்படாத இடத்துல போட்டுடலாம். கசக்கி கூட ஒரு பேப்பரில் மடித்து தூக்கி போட்டுடலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி செஞ்சு செஞ்சு நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அனைத்தும் வசியமாகும், உங்களுக்கு நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.